தற்போது நம்மிடையே இணைப்பில் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். பாஜகவின் தேர்தல் அறிக்கைகளானது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் பொது சிவில் சட்டமானது அமல்படுத்தப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையானது அமல்படுத்தப்படும் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களானது இடம்பெற்றிருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? காங்கிரஸ் சார்பில் உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கின்றது? பதிவு பண்ணுங்க.
இவருடைய தேர்தல் அறிக்கை மக்களுக்கு எதிரான தேர்தல் அறிக்கை. இந்த தேர்தல் அறிக்கையை யாரும் நம்ப போவதில்லை. தேர்தல் இன்னும் 3 நாட்களில் இங்கு நடக்கப் போகிறது. இப்பொழுது தேர்தல் அறிக்கையை எந்தெந்த கட்சிகள் என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றன என்று அதையெல்லாம் பார்த்துவிட்டு அதற்கு நிகராகவோ அதற்கு மேலாகவோ ஒரு தேர்தல் அறிக்கையை சிந்திக்க முடியாத கட்சி தான் பாஜக. ஏனென்றால் அவருடைய சித்தாந்தம், அவருடைய கொள்கை, கோட்பாடு வேறு. ஆகையால் இந்த தேர்தல் அறிக்கை மக்களை ஏமாற்றும் தேர்தல் அறிக்கை, மக்களுக்கு எதிரான தேர்தல் அறிக்கையா பார்க்கிறோம். இந்த தேசத்தில யார் ஒப்புக்கொண்டார்கள் ஒரு தேர்தல் ஒரு அதிபர் என்று? அவர்களே சொல்லுகிறார்கள் ஒரு தேர்தல் நாங்கள் கொண்டு வருவோம் என்று. எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும் மக்களுக்கு எதிராக சிந்திப்பதற்கு. இதுதான் RSS உடைய சித்தாந்தம். ஆயுஷ்மான் பாரத் என்ற திட்டத்தின் கீழே 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆயுள் காப்பீட்டை பற்றி பேசுகிறார்கள். நாங்கள் ஏற்கனவே 50 கோடி மக்களுக்கு மேல் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ்டு செக்டாரில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு 176 ரூபாய் கொடுப்பதை நாங்கள் 400 ரூபாயாக கொடுப்போம். மோடி அரசை விட 2 மடங்கு அதிகமாக கொடுப்போம் என்று வாக்குறுதி. அந்த வாக்குறுதியில ஆயுள் காப்பீடு இவர்கள் சொல்லுகிறார்கள், 70 வயதை கடந்தவர்கள் நாங்கள் எல்லோருக்கும் ஆயுள் காப்பீட்டு அந்த உறுதி திட்டத்தை செயல்படுத்துவோம், பணி உறுதி திட்டம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு மருத்துவமனைகளில எல்லா மருத்துவ உரிமைகளையும் கிடைப்பதற்கு வழிவகை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். இதில் ஒரு 10 விழுக்காடு கூட அவர்கள் சிந்திக்க முடியாமல் இப்படி ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு காலம் புல்லட் ட்ரெயின் 10 வருடங்களுக்கு முன்பு பேசினார்கள். இந்த தேசத்தில ஒரு புல்லட் ட்ரெயினும் இதுவரை விடப்படவில்லை. அவர்களுடைய அறிவிப்பு எல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத அறிவிப்பு. இந்திய தேசத்து மக்கள் அவர்களை நம்ப போவதில்லை. 10 ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தல் வாக்குறுதி என்னானது? 5 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி என்னானது? எந்த தேர்தல் வாக்குறுதியும் 1% கூட நிறைவேற்றாத ஒரு கட்சி தான் பாஜக. இதை கடைசியில என்ன சொல்ல போகிறார்கள்? இது எல்லாம் ஜும்லா என்று இந்தியில சொல்லுவார்கள். தமிழ்ல தமாசுக்கு நாங்கள் சொல்லியதையெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்ளலாமா என்று. 15 லட்சம் ஒரு ஒரு வாக்காளருக்கும் கொடுப்பேன் என்ற வாக்குறுதி 10 ஆண்டுகள் முடிய போகிறது. என்ன ஆனது? அப்பொழுது 50 ரூபாய் 60 ரூபாய் டீசல் பெட்ரோல் இருந்தது. பாதியாக குறைப்போம் என்றார்கள். 100 ரூபாயை தொட்டுவிட்டது. அதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள்?
கேஸ் சிலிண்டர் விலை காங்கிரஸ் ஆட்சியில 420 ரூபாய். அதை பாதியாக குறைப்பேன் என்று 2014 10 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார்கள். இப்போது 1000 தொட்டு விட்டது. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்க பொருளாதாரத்துக்கு நிகராக நாங்கள் மாற்றி காட்டுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது உலகமெங்கும் கடனை வாங்கி ஒரு ஒரு இந்திய குடிமக்கள் தலையிலும் 1,50,000 ரூபாய் கடன் சுமையை ஏற்றியிருக்கிறார்கள். இதற்கென்ன பதில் சொல்ல போகிறார்கள்? 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத மோடி இப்பொழுது எப்படி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றப் போகிறார்? இதெல்லாம் தமாசுக்காக சொல்ல போகிறார். ஆகவே இதை மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள், நிராகரிப்பார்கள். Thanks.